ராணி Sachana தேவிக்கு இந்த வாரம் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதான் வந்து Soundharya சொல்கிறாங்களா, கரெக்டாக இருக்குல்ல Sachana, உனக்கு இந்த வாரம் பாயாசம் ரெடி, ஓவராக வந்து தொல்லை பண்ணிட்டேன், ஓவராக வந்து வாய் பேசினேன், எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பகைச்சிக்கிட்டு ஒரு குட்டி சாத்தா வேலையை பார்த்துட்டு இருந்துச்சுல இந்த Sachana. இன்றைக்கி ஓட்டிங் ரிசல்ட்டை வந்து பார்க்குறேன், Sachana வந்து கடைசியில் இருக்குது. அப்போ Sachana இந்த வாரம் கண்டிப்பாக வெளியே போயே தீரும். ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் நெகட்டிவ், இது மாதிரி எந்த கண்டஸ்டன்ட்டும் நெகட்டிவ் இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓவர் நெகட்டிவ் பண்ணுறது பூரா ஃப்ராடு, பித்தலாட்டம், அயத்தனம் எல்லாம் பண்ணிவிட்டு தான் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓவராக பேசுவோம். அதில் மிக முக்கியமாக என்ன தெரியுமா ஆகிப்போச்சு, நேற்றையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி தான் கடைசியில் இருந்தாங்க ஓட்டிங்கில், உங்களுக்கு தெரியும். இது வந்து அஞ்சாவது இடத்துலையோ நாலாவது இடத்துல தான் இருந்துச்சு. இப்போ கீழே வந்தது காரணம் என்ன தெரியுங்களா, மஞ்சரிக்கு வந்து அந்த க்ரீன் பேட்சை கொடுத்துட்டு அது சொன்ன காரணம் இருக்கு இல்லையா, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே Sachana ஒரு ஒன்று ரெண்டு ஓட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட வெறுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து நானும் ரயா நானும் ரணவா நானும் ரணவும் பேசியிருக்கோம், இடையில வந்து மஞ்சரி பேசுகிறாங்க, அது வந்து எனக்கு தப்பாக படுது, அதனால நான் வந்து க்ரீன் பேட்ச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி குடிச்சு பார்த்தீங்களா, அப்பயே தெரியும் Sachana க்ளோஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் Soundharya பற்றி இல்லாத பொல்லாத பூரா வந்து பேசினது, Soundharya நீங்கள் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுறீங்க, ரிசீவ்டே இல்லை, அப்படி நீங்கள் வந்து நடிக்கிறீங்க அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பேசி அதெல்லாம் பேச சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் காண்டுகளாகும். இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ராணியாக போட்டு சாமி அதை பார்க்கவே முடியலை. அந்த ராணியோட உருவத்துக்கும் இந்த ராணிங்கிற கேரக்டரில் Sachana வந்து பார்க்கவே முடியலை, அந்தளவுக்கு ஒரு கேவலமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதான் இந்த வாரம் வெளியே போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு தான். இப்போ Soundharya அதுக்கப்புறம் பார்க்கும்போது Soundharya வந்து முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு ஓட்டு, முப்பத்தி நாலாயிரம் சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. முத்துக்குமார் தான் tamil கிளிஸை பொறுத்தவரையும் வந்து ஃபஸ்ட்டு இருக்கார். ஆனால் நம்மளை பொறுத்தவரையும் சவுண்டு தான் சரியா, சவுண்டு தான் மாசு, சவுண்டு தான் இது ஒரிஜினல் மக்கள் சப்போர்ட்டு. முத்துக்குமரனுக்கு தெரியும், அதை நம்ம சொல்ல தேவையில்ல. வந்து பிஆர் வச்சு தான் வந்து செட் பண்ணி, ஏன்னா இந்த கலாட்டா அந்த இந்தியா கிளிட்ஸ் எல்லாமே வந்து பிஆர் டீம் தான். அதனால் முழுக்க முழுக்க முத்துக்குமரனுக்கு வர ஓட்டுலாம் மக்கள் ஓட்டு கிடையாது, அது பிஆர் ஓட்டு அப்படிங்கிறது அம்பலமாகி விட்டது. Soundharya தான் மாசு. இன்றைக்கி கெட்டப் போட்டாங்க பார்த்தீங்களா, செம மாசாக இருந்துச்சு. அந்த பனிப்பெண் கெட்டப்லையும் மாசாக பண்ணுறாங்க. ஆனால் முத்துக்குமரன் <laughs> அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.